ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்துட்டாங்க. தனா மட்டும் அப்படியே யோசிச்சிட்டே இருக்காங்க. அப்பா மட்டும் தன்னந்தனியாக இருக்காங்க. இப்போ சிவராமனையும் வந்து ஒதுக்கி வச்சுட்டாங்க. அப்பா இந்த வீட்டுக்கு ஆதரவாக இருக்கிறது நான் மட்டும்தான். இப்போ நான் என்ன மாதிரி முடிவு எடுக்கிறது? எனக்கு கதிரை ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலேன்னு சொல்லி கதிர் ஃபோட்டோவை பார்த்து ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்பான்னு பார்த்து ஜானகி அம்மா வந்து வராங்க. வந்தோன்னே வந்து நீ மனசுக்குள்ளேயே வந்து ஆசையை வச்சுக்கிட்டு இருக்கிறது பத்து பைசா கூட பிரயோஜனம் இல்லை. உன் ஆசையை உங்கள் அப்பா கிட்ட சொல்லு. அப்படி சொன்னால் மட்டும்தான் ஏதாவது உங்கள் அப்பாவும் வந்து இதுதான் சரி இதுதான் தப்புன்னு முடிவெடுப்பாங்க. அம்மா அப்பாவை பற்றி உனக்கே நல்லா தெரியும். இந்த வீட்டில் ஆதரவாக இருக்கிறது நான் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது நானும் எப்படிம்மா வந்து ஏதாவது கேட்க முடியும் அப்பா கிட்ட? அப்படி கேட்டால் என்ன சொல்லுவார்? சரி நான் உங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்கிறேன். இந்த வீட்டில் எனக்கு மதிப்பு மரியாதை இல்லாதப்ப நான் எதுக்கு இந்த வீட்டில் வந்து இருக்கணுங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக வந்து அப்பா வந்து சொல்லுவார். அப்படி இருக்கும்போது என்னால் இதெல்லாம் கேட்கறதுக்கு வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரகுராமை பற்றி தெரிஞ்சது இவ்வளோ தானா? பெரியப்பா கிட்ட ஒரு விஷயத்தை வந்து கேட்கணும்னு வச்சுக்கேன், அவர் மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு நீ ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து சாதிச்சு காட்டணும். என்ன சொல்கிற மாயா, எனக்கு ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது ரகுராமோட ஆசை கனவு எல்லாம் என்ன? உன்னை ஒரு பெரிய பேட்மிண்டன் பிளேயராக்கி பார்க்கணும் தான் அவங்களோட ஆசை. அப்படி இருக்கும்போது நீ அதில் வந்து சாதிச்சு காட்டு. சாதிச்சு காட்டினேன்னு வச்சுக்கேன், நிச்சயம் வந்து ரகுராம் ஆசையை வந்து புரிஞ்சுப்பார். நீ அப்பன்னு பார்த்து உனக்கு என்ன வேணும் தானா நீ கேளு, என்னை பெருமைப்படுத்திட்ட அப்படின்னு சொன்னாருன்னு வச்சுக்கேன். அப்பன்னு பார்த்து உன் மனசில் இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் வந்து நீ ஒன்று ஒன்றா வந்து சொல்லு. சொன்னான்னு வச்சுக்கியே கண்டிப்பாக வந்து ரகுராம் வந்து புரிஞ்சுப்பாங்க. ஆமாம் மாயாக்கா, சூப்பராக வந்து ஐடியா வந்து கொடுத்த. இதை நான் உன்கிட்டேருந்து எதிரே பார்க்கல. இப்படியெல்லாம் அப்பா கிட்டே வந்து கேட்கலான்னு எனக்கு தோணாமல் போயிடுச்சு பாரு. இனிமேட்டு நான் பேட்மிண்டனை ரொம்ப வந்து நேசித்து விளாட போகிறேன். என் வாழ்க்கைக்காக விளாட போகிறேன். என் கதிர்க்காக விளாட போகிறேன். கதிர் நானும் சேர்ந்து வாழணுங்கிறதுக்காக வந்து விளாட போகிறேன் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தனா உடனே வந்து சூப்பர்மா, நீ இதே மாதிரி வந்து ஃபோக்கஸ்டாக வந்து பிளான் பண்ணி எப்படி ஜெயிக்கணும்னு மட்டும் பாரு. சில பேர் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணுங்கிறதுக்காக வந்து விளாடுவாங்க. நீ உன் வாழ்க்கைக்காக விளாட போகிற. அப்படி இருக்கும்போது அவங்கள விட உனக்கு தான் வந்து ரொம்ப வந்து மதிப்பு மரியாதை எல்லாமே தெரியும். நீ தான் கண்டிப்பாக வந்து ஜெயிக்க போகிற. இதை யாராலையும் மாற்ற முடியாது. ஜெயிச்சுட்டு பெரியப்பா கிட்ட உன் ஆசையை வந்து கேளு. நானும் கதிரும் எப்படி சேர போகிறோன்னு சொல்லிட்டு எனக்கு சுத்தமாக வந்து புரியாமல் இருந்துச்சு. ஆனால் மாயாக்கா நீ இப்படியெல்லாம் வந்து சூப்பராக வந்து சொல்லிட்ட, ரொம்ப thanks. எனக்கு எதுக்குடி thanks சொல்கிற? நீ வந்து உன்னோட கோலை வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணு, அதுக்கப்புறமேட்டு ரகுராம்கிட்ட கேளுங்கிற மாதிரி சொல்கிறப்ப ஜானகி வந்து பக்கத்தில் இருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் இது மாதிரி தான் ஒத்துமையாக வந்து இருக்கணும். இப்போ தான் வந்து சீனுக்கிட்ட வந்து நான் வந்து சொல்லலான்னு போனேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம தானா. அப்போன்னு பார்த்து ப்ராக்டிஸ் வந்து சரிம்மா நான் இப்போயே வந்து போகிறேன், நிச்சயம் வந்து கூடிய சீக்கிரம் ஏன் பிரச்சனை தீர்ந்துருச்சுன்னா சீனுவும் மாயாவும் வந்து சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நானும் கதிரு தானே தடையாக இருக்கும். அதை கூடிய சீக்கிரம் வந்து சரி பண்ணுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக வந்து மாடிக்கு போயிட்டு அப்படியே வந்து விளாண்டுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து காலில் லைட்டாக வந்து சுலுக்கிக்கிச்சு போல இருக்குது விளாடும் போது அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம தானா. என்னடா அது இப்படி ஆயிடுச்சேங்கிறப்ப என்னது மாடியில் சத்தம் கேட்குதேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க நம்ம மாயா. வந்து பார்த்தா இருமா நான் கீழே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து மாயா கூட்டிகிட்டு அப்படியே அவங்க ரூமில் வந்து உட்கார வச்சிடுறாங்க நம்ம தனாவை.
மாயா வந்து கீழே வராங்க. கதிருக்கு ஏதாவது உண்டுன்னா தனா தான் எல்லாமே செய்யணும். இப்போ தனாக்கு முடியலைன்னா யார் பார்த்துக்கணும்? கதிர் தானே பார்த்துக்கணும். டேய் உன் பொண்டாட்டிக்கு காலில் வந்து சுளுக்கு வந்துருச்சா, நீ என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வா, இந்தா இதை வந்து காலில் வந்து கட்டுங்கிற மாதிரி நம்ம மாயா வந்து சூப்பராக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு இது மாதிரிலாம் கட்டணும்? நிச்சயம் அவள் என் பேச்சை கூட கேட்க மாட்டான். நான் வந்து அவளுக்கு வேண்டாத கணவராக தானே இருக்கேன். அவள் வாயால் சொன்னாலா எத்தனையோ வாட்டி பஞ்சாயத்துலேயும் சரி எல்லாத்துலேயும் சரி அப்பாவோட முடிவை தான் வந்து ஏற்றுக்கிறேன்ட்டு இருக்கா. டேய் போடா, இப்போதைக்கு நீ தானே அவளோட புருஷன், நீ தான் அதெல்லாம் செஞ்சாகணும், போ போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி மாயா வந்து சொன்னோன்னே கதிர் என்னம்மா இப்படி இருக்கான், எனக்கும் பொண்ணும் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜானகி. போடா உன் பொண்டாட்டிக்கு நீ தாண்டா எல்லாமே வந்து நல்ல விதமாக பார்த்துக்கணுன்னு அப்படியே வேக வேகமாக வந்து போகிறாங்க. தனா ரூம்குள்ளே வந்து அந்த இடத்துல வெந்நீர் ஓத்திரம் வேணுமான்னு கேளு, உனக்கு முடியாதப்ப அவள் வந்து வச்சு கொடுத்தால அப்படின்னு சொல்லும்போது கதிர் மாட்டுக்கு வந்து அப்படியே வந்து வராங்க. பக்கத்தில் உட்காரலாமா இல்லையான்னு தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது தனா வந்து ரொமான்டிக்காக வந்து பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம கதிரை ஹஸ்பண்டாக வந்து ஏற்றுக்கிட்டாங்க போல இருக்கு. உடனே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஏன்டா பார்த்துக்கிட்டே இருக்கியே, கால் வலிக்குதா என்ன ஏதுன்னு கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லி தனா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எதுவும் சொல்லாமல் பக்கத்தில் வந்து உட்காந்துட்டாங்க. பாடா பக்கத்தில் வந்து உட்காந்துட்டான்னொன்னே தனா கால் எடுத்து கதிர் மடியில் வந்து வச்சுக்கிட்டு அப்படியே வந்து கட்டு வந்து கியூட்டாக அழகாக வந்து போட்டுட்ருக்காங்க. தனா வந்து கதிரை பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க ஆரம்பத்துலேருந்து இப்போ வரைக்கும். ஆனால் இது கதிர் வந்து கதிர் மட்டும் அவங்க வேலையில் மட்டும் கவனமாக வந்து கட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்னடா என் முகத்தை கூட பார்க்க மாட்டியா, நான் வந்து உன்னை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன், ஆனால் இந்த விஷயத்தை வந்து நான் எப்படிடா உன்கிட்ட வந்து சொல்லுவேன், எல்லாத்துக்கும் வந்து அப்பா தான் தடையாக இருக்காங்க நம்ம ரெண்டு பேருக்குள்ளே, அப்பாவோட மனசை மாற்றுறதுக்கு எப்படின்னு மாயா வந்து ஐடியா கொடுத்துருக்கா, அதுபடி தாண்டா இனிமேட்டு வந்து செயல்படுத்த போகிறேன், நீ நானும் சேரதை யாராலையும் தடுக்க முடியாது, என்னோட கணவர்னா அது நீ மட்டும்தான், உனக்காக தாண்டா நான் இருக்கேங்கிற மாதிரி தனா வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி. நான் எப்படி இருந்தாலும் வந்து பேட்மிண்டனில் வந்து பெரிய ஒரு சாதனை வந்து பண்ண போகிறாங்க. அப்போன்னு பார்த்து ரகுராம் கிட்ட வந்து கேட்கும்போது எனக்கு கதிரையும் என்னையும் சேர்த்து வச்சுருங்க அப்படின்னு சொல்லி ரகுராம்கிட்ட கண்டிப்பாக கேட்பாங்க. இதுதான் மாயா வந்து ஐடியா வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து கண்டிப்பாக நடக்க தான் போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.